வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருப்பீங்க நம்புகிறேன் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை வந்து எப்படி செயல்படுகிறது எப்படி நம்மளுடைய போனசன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த வாழ்க்கையில் தக்க பலாபலன்கள் நமக்கு வந்து தேடி வருகிறது எப்படி வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது சாதகமான சம்பவங்கள் சாதகமற்ற சம்பவங்களுக்கு எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு அந்த மாதிரி கிரகங்கள் எப்படி வந்து நம்மளை வழி நடத்துகிறது கிரகத்தின் ஸ்தானபலம் திக்பலம் திருக்பலம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கோச்சார அமைப்பில் ராசிக்கு கோச்சார அமைப்புகள் பார்ப்பதும் தசாபுக்திகள் லக்னத்துக்கு அடிப்படையில் பார்த்தும் எப்படி நம்ம ஒரு ஒரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து நடக்கப் போகிறது எதுமாதிரி ஒரு தன்மையில் எதுமாதிரி ஒரு திசையில் டைரக்ஷன் நம்ம வாழ்க்கை போக போகுதுங்கிறத துல்லியமாக நம்ம சயின்டிஃபிக் வேதிக்காஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த முறையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எப்படி ஒரு மாதமாக எப்படி ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போ இருந்து பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம் பறக்கும் பொழுது மிகப்பெரிய ரெண்டு மூணு பயிற்சிகள் முடிந்துதான் வந்து ஜூன் மாதம் பிறக்குது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு மூன்று மாதங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடந்து மூன்றாம் இடத்த சனி நாலாம் இடத்துக்கு போய்விட்டது அதே சமயத்தில் குரு பயிற்சி ஆறாம் இடத்துல கடந்த ஒரு வருடமாக விரயங்களும் அதிக அலைச்சல்களும் கையில் வந்ததெல்லாம் நிற்காமல் செலவுகளாக போய் கொண்டிருந்த ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு டிரான்சிஷனரியான ஒரு டைமான ஆறாம் இடத்து குரு ஏழாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதி ஜஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இடம் பெயர்ந்து அருமையான ஒரு பார்வையான பதினொன்றாம் இடம் ராசி மூன்றாம் இடத்தை பார்த்து நல்ல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்னும் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய ஒரு அமைப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க அதே சமயத்தில் ராகுக்கு எதுவும் பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து இடம் வீடு பிரச்சனைகள் தாயார் அதுலெலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு மாறி தொழிலில் வந்து ஒரு மாதிரியான சுணக்கமான ஒரு அமைப்பும் குரோத் இல்லாத டைமையும் கொடுத்துட்டு இருந்த கேது ஒன்பதாம் இடத்துக்கு மாறி நல்ல ஒரு அமைப்பு கோச்சார் அமைப்பில் ஆண்டு கிரகமாகிய சனி ராகு கேது குரு வந்து தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே கிடைக்குது அதே சமயத்தில் மா மாத கிரகம் மாதப்பேர்ச்சி கிரகமாகிய புதன் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முதல் ஆறு நாள் வந்து ஒன்பதாம் இடத்து ஆறாம் இடத்துலேருந்து ரிஷபத்திலிருந்து அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குருவோடு சேர்கிறார் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் நடுப்பகுதியில் ஏழாம் இடத்துக்கு வந்து குரு புதனோட சேருவது அருமை ஸோ செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு அமைப்பு ஏன்னா ஏழாம் இடம் வலுப்பெறுகிறது புதன் அருமையான ஒரு ஆட்சி பலம் பெறுகிறது குருவோடு சேருகிறார் சூரியன் சேருகிறார் அது சூரியன் குரு புதன் பார்த்திங்கன்னா முட்பூட்டு கிரகங்கள் ஒரு அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரருக்கு ஸோ மாதத்தின் செகண்ட் ஆஃப் வந்து படிக்கிறவங்க வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் குறிப்பாக சொல்லணுன்னா செகண்ட் ஆஃப் வந்து தனுசு ராசிக்காரர்கள் வருகிறது நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு அமைப்பு ஃபைனலாக வந்து ஒரு லக்கில் நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு கல்யாண விஷயங்கள் பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் டக்குன்னு ஒரு விஷயங்கள் நம்ம எதிர்பாராத வகையில் நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் அமைந்த ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரருக்கு இருக்குது அதே சமயத்தில் சுக்கரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ஒரு அதிகமான இந்த மாதம் கடைசியில் வரார் அதுக்கு முன்னாடி மேஷத்துலேருந்து ஐந்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார் ஸோ லாபங்களுக்கு குறைவில்லை அதிர்ஷ்டத்துக்கு குறைவில்லை ஃபோக்கஸுக்கு குறைவில்லை ஒரு அருமையான கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சில விஷயங்களை சாதிக்க முடியாத விஷயங்கள்லாம் இப்போ டக்குன்னு எல்லாமே கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய ஒரு உத்வேகம் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக தனுசு ராசி காரல் இருக்கிறது அதே சமயத்தில் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஆஃப் வந்து ஏழாம் இடத்துக்கு வருவது அருமை குருவோடு சேர்வது அரச லாபம் அது ஒன்பதாம் அதிபடி பாக்கியஸ்தானாதிபதியாகவே சூரியன் வந்து தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார் ஸோ இந்த மாதம் சில விஷயங்கள் கடந்த ஆறு மாதமாக இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி வயது முதியோர்களாக இருந்தாலும் சரி நடு வயதுனாக இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கொடுக்குதுங்க எதுன்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கிறது அதே சமயத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் ராஜோகாதிபதி ஐந்தாம் இட ஏழாம் இடத்துலேருந்து மாதத்தின் முதல் வாரமே பார்த்திங்கன்னா ஆ எட்டாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் இடம் மாறுவது குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நம்ம செய்வது உடல் உபாதை பெறுவது இப்போ கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சூடான நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியாத சில உணவுகளை சாப்பிடும் பொழுது சில பிரச்சனைகள் வயிறு கோளாறுகள் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாத விடாய் அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜக்கிரதையாக இருக்க வேண்டியது உடலை பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது ட்ராவலிங் பண்ணுறப்பவும் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று எட்டாம் இடத்துக்கு மாதத்தின் முதல் வாரத்தில் வர்றது அது ஒரு மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது தனுசு ராசிக்காரருக்கு மற்றபடி பார்க்கும்பொழுது பொழுது எல்லா அமைப்புகளும் ஆண்டு கிரகத்தோட அமைப்புகளும் மாத கிரகத்தின் அமைப்புகளும் எல்லாமே தனுசு ராசிக்கு ஒரு சாதகமான உத்வேகமான அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக குறிப்பாக சொல்ல போனால் செகண்ட் ஆஃப் வந்து தனுசு ராசிக்கு காமிக்குதுங்க இது வந்து பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க உங்கள் லக்னாதிபதி யார் அதோடய ஸ்தானபலம் என்ன என்ன தசை போய்கொண்டிருக்கிறது இப்போது போயிட்டுருக்கிற புக்தி என்ன அந்த தசையில் சூக்ஷமம் என்ன அந்தரம் என்ன இதெல்லாம் பார்த்து நான் சொன்ன அந்த ஆகிய ஆண்டு கிரகத்தோட அமைப்பு சனி ராகு ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மாத கிரகத்தின் பயிற்சி எல்லாத்தையும் ஒப்பிட்டு சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து அடுத்தது எப்படி வருது ஜூன் மாதமே எப்படி ஒரு மாறுதலை கொடுக்க போகிறது இதுவரை நடந்ததுக்கும் அடுத்த போகிறதுக்கும் என்ன ஒரு டிரான்சிஷனரி என்ன ஒரு சேஞ்சு கிடைக்க போகுது அந்த சேஞ்ச் எந்த நேரத்தில் வரப்போகுது எவ்வளோ பாசிட்டிவாக இருக்க போகுது அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்கூடாக நம்ம பார்த்து ஒன்றுமே நம்மளுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டர்ம் பெனிஃபிட்ஸ் ரிசல்ட்ஸ் டைரக்ஷன் இதெல்லாம் எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதிலை தக்க பதில்களை நம்ம வந்து துல்லியமான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் கோச்சார அமைப்பும் தசா மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியும் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய தசைகள்லாம் மிகவும் சிறப்பான தசைகளாக இருக்கும் பொழுது நாம் சொன்ன கோச்சாரை இந்த ஜூன் மாத பலன்கள் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் நல்ல நன்மைகளை கொடுக்குற மாதிரியும் கொஞ்சம் தசா புக்திகள் சிறப்பின்றி போய் கொண்டிருக்கும் இருக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம இருந்த தனுசு ராசி பலன்கள் வந்து கொஞ்சம் சாதகமான பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிறத நீங்கள் பொதுவாக எடுத்துக்கணும் இது பொது பலனை தனுசு ராசிக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேலிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்